Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கி லஞ்சு ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா இளவங்காய் வெள்ளை குழம்பு. கிராமங்களில் பார்த்திங்கன்னா என்ன காயாக இருக்கட்டும், பட்டினி இந்த இதெல்லாம் கிராமங்களில் விளையக்கூடியது. இலவங்காய், வெள்ளரிக்காய், சொரக்காய் இதெல்லாம் வந்து அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பட்டினி ஒரு இளங்காவை பறிச்சுட்டு வந்து இப்படி வந்து சீக்கிரமாக குழம்பு வச்சிடலாம். இந்த குழம்பு எப்படி வைக்கலாங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இலவங்காவை தோலையும் விதையும் எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீஸாக மொதல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். குழம்புக்குனால நம்ம வந்து கொஞ்சம் பெரிய பெரிய துண்டாக தான் கட் பண்ணி எடுத்துருக்குறோம். இப்போ இதுக்கு தேவையான மசாலாக்களை பார்க்கலாம். வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு போடணும். அப்புறம் பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய், 1 டீஸ்பூன் சின்ன ஜீரகம், அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் நமக்கு தேவைக்கு. நமக்கு இந்த இதுக்கு வந்து இந்த குழம்புகளுக்கெல்லாம் வந்து எரிப்பு அதிகம் தேவையில்லை. நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இப்போ இதோட கொஞ்சமாக புளி, கொஞ்சம் சின்ன துண்டு புளி போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிடணும். குழம்பு வைக்கிற பாத்திரத்தை அடுப்பில் வச்சு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக கடுகும் வெந்தயமும் சேர்த்துக்கலாம். கடுகும் வெந்தயமும் பொரியட்டும். கடுகும் வெந்தயமும் பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதோடையே நம்ம பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், நீள நீளமாக, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் இப்போ வந்து கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். கண்ணாடி பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச இளவங்காவை சேர்த்துக்கலாம். இது வந்து ஏற்கனவே தண்ணி பதம் இருக்கும், அதனால் இளவங்காவை கொஞ்சம் ஒரு 80% இப்படியே வேகட்டும், தண்ணி சேர்க்க வேண்டாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இப்போ இதில் வந்து இந்த காய்க்கு தேவையான உப்பை நம்ம சேர்த்துக்கலாம். அப்போ தான் காயில் வந்து உப்பு பிடிக்கும், சீக்கிரமாக வெந்துடும். ஏற்கனவே இது வந்து ரொம்பவே நீர் சத்து உள்ள காய்கள் தான். ஆக்சுவலாக இலவங்காயில் பார்த்தீங்கன்னா மோர் குழம்பு வைப்பாங்க, தயிர் கூட்டு வைப்பாங்க. ஆனால் இப்படி வச்சு பாருங்கள், இந்த வெள்ளை குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ காய் வேகட்டும். பாருங்கள், 80% காய் நல்லா வெந்துருச்சு. ஆக்சுவலாக இது நீர் சத்து உள்ள காய் தான், அதனால் சீக்கிரமாக வெந்துடும். இப்போ இதில் வந்து நம்ம வந்து தக்காளி 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த தக்காளியை இதில் போட்டுக்கலாம். இந்த தக்காளியும் அந்த மாங்காவும் தான் இந்த குழம்புக்கு நமக்கு புளிப்பு தன்மையை கொடுக்கும். இப்போ இது வந்து ஒரு நிமிஷம் இப்படியே வந்து இந்த எண்ணெயில் இப்படி வதங்கட்டும். இந்த தக்காளியை வந்து நம்ம எடுத்து சாப்பிடும்போது குழம்புல நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதில் போட்டிருக்க தக்காளி அது மாதிரி இப்போ இனி இந்த மாங்காவை சேர்த்துக்கலாம். மாங்காய் வந்து நான் ஒரு இது வந்து புளிப்பே இல்லாத மாங்காய், கிளிமூக்கு மாங்காய். இதில் ஒரு 2-3 பீஸ் தான் சேர்த்துருக்குறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா நான் நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். இந்த மசாலாவை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பச்சை ஸ்மெல் இருக்கும், ஏன்னா எல்லாமே நம்ம பச்சையாக அரைச்சது. இது இப்படி ஒரு 2 நிமிஷம் இப்படியே வதங்கட்டும். மொத்தமே 10 நிமிஷம் உண்டா போதும், இந்த இளவங்காய் குழம்பு வந்து ரெடி ஆயிரும். இளவங்காய் வெள்ளை குழம்பு.
இது கொஞ்சம் வதங்கட்டும். குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். இது ஜாரை கழுவி வச்சுருக்கிறேன். ரொம்பவும் கட்டியாக வச்சா இந்த குழம்பு டேஸ்ட் இருக்காது. கொஞ்சம் தண்ணியாக தான் வைக்கணும். தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளோக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது இப்போ வந்து ஒரு கொதி வந்தாலே எல்லாமே வெந்துடும். குழம்பு கொதிக்கட்டும். நம்ம அதுக்கு பிறகு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே காயில் உப்பு சேர்த்துருந்தோம். கொதிச்சிச்சு. இப்போ குழம்புக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். உப்பை சேர்த்துட்டு உப்பு கரெக்டானு பார்த்துக்கிடுங்க. பாருங்கள், காயெல்லாம் அருமையாக வெந்துருச்சு. ஆக்சுவலாக கிராமங்களில் பார்த்தீங்கன்னா மோர் குழம்பு, தயிர் கூட்டு இதெல்லாம் வைக்கிறத விட இப்படி வந்து வெள்ளை குழம்பு வச்சுருவாங்க. இப்படி தண்ணி காய் கிடச்சுன்னா இந்த குழம்பு ஆக்சுவலாக ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் நீங்களும் உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.